நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கும் வானம் பாடிதானுங்க. டம் கழிக்கிறீங்க ஐயாலோ, டும் கழிக்கிறீங்களோ, ஆசுமானி ஊசிமானி விற்பானுங்க, ஆனால் காசுக்காக மானத்தையும் விற்க மாட்டோம். பெற்றாலும் ஒன்று ரெண்டு பெற்று போடுவோம், அதுக்கு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக பாடு பாடுவோம். அங்கே பாட்டு, அங்கே பதியாவது பாட்டு. நான் மாந்தோப்பில் இருந்து அவன் மாம்பழம் வேண்டும் நாம், அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை இந்த கண்ணம் வேண்டும் என்ன. அதை கொடுத்தால் என்ன கேட்டால் என்ன, ஒன்று கோரிஞ்சா போயிடும் என்றா. பாட்டு பாடுறதுக்கு எல்லாம் சிரிக்கிறாங்களாம். வெளியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா தூது சொல்லடி மெதுவாக, அசந்தாடட்டுமா விழுந்தோல்கையிலே நெஞ்சும் கேட்டு சொல்லடி துவையாக. அதெல்லாம் எம்ஜிஆர் பாட்டுல அதே மாடல் அதே கட்டமே தான் வரும். பத்தி எடுக்கையிலே என்னை பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஓடித்தான் வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா.